என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கணக்கில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது
ஸ்லேட்லலாம் எழுத மாட்டீங்களா?
கே
ஸ்லேடு ஸ்லேடு கேள்விப்பட்டிருக்கியா? ஸ்லேடுன்னு ஒன்று, அதில் என்னெல்லாம் எழுதுவீங்க?
ஆ அதில் எழுதவே மாட்டோம்.
எழுத மாட்டீங்களா?
மூணாவது வரைக்கும் தான் இருக்குது.
மூணாவது வரைக்கும் தான் இருக்குதா? அதில் ஒன்றும் எழுத சொல்ல மாட்டாங்களா? தமிழ் கணக்கு எதுவுமே எழுத சொல்ல மாட்டாங்களா?
ஆ அதில் எழுத சொல்ல மாட்டாங்க.
ம் ஏ நாங்கள்லாம் வந்து படிக்கும்போது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் கட்டாயம் ஸ்லேடு வச்சு தான் நாங்கள் படிப்போம். நாங்கள் நோட்டெல்லாம் இருக்கும் எங்களுக்கு. எப்பயும் மூணாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கும். ஆனால் நாங்கள் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் வச்சுக்கிறோம் ஸ்லேடை. எங்களுக்கு அப்போ தான் நிறைய எழுத ட்ரை பண்ணுறதுக்கு எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நிறைய அந்த ஹோம்ஒர்க்லாம் கொடுப்பாங்க எங்களுக்கு ஸ்லேடில் தான். நான் முடிஞ்ச வரைக்கும் பெரிய ஸ்லேடாக வாங்குவோம். எங்களுக்கு எழுத்தெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும்ல, பொடிசு பொடிசாக எழுத நிறைய ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. அப்போ எழுத முடியாது ஸ்லேடு ஃபுல்லான்ட்டு பெரிய பெரிய ஸ்லேடாக வாங்கணும்னு ஆசைப்படுவோம். வாங்கி நிறைய ஹோம்ஒர்க்கு ஸ்லேடு ஃபுல்லாக எழுதி வச்சுருவோம். அது அழிஞ்சிடக்கூடாது வேறு கவலையாக இருக்கும். தண்ணி பட்டுச்சுன்னா அழிஞ்சிரும்ல, திட்டுவாங்கல்ல. அப்படிலாம் நாங்கள் எழுதிக்கிட்டு திரிவோம். அப்படிலாம் எழுதிக்கிட்டு இருப்போம்டா. ஆனால் ஸ்லேடு வச்சு எழுதும்போது எங்களுக்கு நல்லா மனப்பாடம் ஆகும். நீங்கள் இப்போ எவ்வளோ தான் பென்சிலு பேனான்னு நவீனத்துவத்துக்கு போயிட்டாலும் நீங்கள் அளவாக தான் பண்ண முடியும். இப்போ நம்மக்கிட்ட பட்டு சேலை தான் இருக்குது, வேறு சேலை இல்லைன்னு வச்சுக்கோ. ஏன் நல்லா வசதியான சேலை வச்சுருக்கோனாலும் நாலு சேலை தான் வச்சுருப்போம், அஞ்சு சேலை வச்சுருப்போம், எத்தனை சேலை வச்சுருப்போம். அதே இடத்துல மலிவான சேலைகள் வச்சுருந்தாலும் நிறையா சேலை வச்சுருப்போம், ரஃப்யூஸ் சேலைனா. அப்போ நிறைய துணிமணி நம்ம உடுத்துவோம், உடுத்துறதுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் ஸ்லேடு ச குச்சி சாப்பீஸ் வச்சு எழுதி பழகணும். இந்த சாப்பீஸ் கூட தொட விட மாட்டாங்க. நாங்களாம் சாப்பீஸே தொடக்கூடாது, ஸ்லேடு குச்சி தான். அந்த மாதிரி நீ ஸ்லேடில் வச்சு கணக்கெலாம் ட்ரை பண்ணேன்னா உனக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகும். வகுத்தல், கூட்டல், கழித்தல், அப்புறம் திருக்குறள் எழுதுகிறோம்ல, திருக்குறள் ம எது மனப்பாடம் பண்ணனாலும் எது மனப்பாடம் பண்ணனாலும் நீ ஸ்லேடில் தான் பண்ணுன்னு வச்சுக்கோ.
ஓகே,
எழுதி எழுதி எழுதும்போதே நமக்கு நல்லா மனப்பாடம் ஆகும். நம்ம ஈஸி, அது செலவே கிடையாது ஸ்லேடுன்றது. அழிச்சு அழிச்சு எவ்வளோ நாளும் எழுதிக்கலாம். தப்பாக இருந்துச்சுன்னா உடனே அந்த இடத்த அழிச்சிட்டு திருப்பி எழுதிக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி ஸ்லேடில் கணக்கு ஸ்லேடில் போட்டே பழகணும். கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் எதுனாலும் ஸ்லேடில் போட்டு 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 நிறைய தடவை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன்னா ஒரு கட்டத்தில் நமக்கு கணக்கு பிடிபட்டு போயிடும். அப்புறம் ஈஸி. கஷ்டப்படுறதுன்றது எப்பயுமே வந்து அந்த ஃபஸ்ட்டு தான், கொஞ்ச நாளைக்கு தான் கஷ்டம்.
ஈஸியாயிரும்.
இப்போ உடம்புலாம் குறைக்கணும்னு எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த உடம்பை குறைச்சிடுவாங்க. அப்புறம் அது மெயின்டெனன்ஸ் தான் பண்ணணும். எக்ஸ்ட்ரா எதுவும் சாப்பிடாம கொஞ்சம் நீட்டாக இருந்துக்கணும். அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஒரு பாடத்தையும் கற்றுக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கணும். கற்றுக்கிட்டோம்னா அது ஈஸியாக இருக்கும். ஸ்லேடு பயன்படுத்து, குச்சி பயன்படுத்து, நிறைய நீயா ஒர்க்கு எடுத்துக்கோ. க ஸ்கூலில் சொன்னாதான் இல்லை, தனிப்பட்ட முறையில் நீ கற்றுக்கோ. அதே மாதிரி நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா பே நோட்டோ பேப்பரோ எடுத்துக்கிட்டு பென்சில் தான் யூஸ் பண்ணுவேன். நான் ஜோதிடம் படிக்கும்போதும் சரி, ஏதாவது எழுதணும்னு நினச்சாலும் எப்போனாலும் பென்சில் தான் எடுப்பேன். ஒரு கோலம் போடணும்னு நினச்சா கூட பென்சில் வச்சு தான் போடுவேன். ஏன்னா அது ஈஸியாக நம்ம டெய்லி அழிச்சிடலாம்.
அழைச்சிடலாம்.
ஏதாவது தவறுகள் பண்ணும்போது அழிச்சிடலாம், திருப்பி திருப்பி எழுதலாம்.
அந்த மாதிரி நிறைய அதில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கனால நான் பென்சிலும் அழி ரப்பர், பென்சிலு, நோட்டு இப்படி தான் பயன்படுத்துவேன் தவிர பேனா பயன்படுத்த எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பேனா வந்து நான் விரும்பவே மாட்டேன். பென்சில் தான் விரும்புவேன். சரியா? அப்போ நம்ம அழிச்சு அழிச்சு எழுதலாம். அந்த பேப்பர் மிச்சமாகவும் நம்ம தைரியமாக எந்த வேணால் பண்ணுவோம். அடிச்சு அடித்து பண்ணும்போது நமக்கு அதை பார்த்தாலே கடுப்பாயிரும். நம்ம என்ன பண்ணி ஏதாவது தப்பு தப்பாக எழுதிட்டு அடித்து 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 வச்சோன்னா அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி கடுப்பாகும். அதனால் பென்சில்னால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்காது.
அதனால் இது என்னது இப்போ என்ன சொன்னேன்?
ஆ இல்லை.
சிலேடு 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 குச்சி, அப்புறம் வந்து பென்சிலு, பேப்பரு, நோட்டு, அழி ரப்பர், இதுதான். பேனாவை தூக்கி ஓரமாக வச்சிடணும். சரியா? ஸ்கூலில் என்ன கொடுக்குறாங்களோ அது கரெக்டாக பண்ணணும். ஆனால் இது நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம கற்றுக்கணும். அது வந்து நம்மளை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். வாய்ப்பாடெலாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ
என்ன எத்தனை வாய்ப்பாடு வரைக்கும்?
பத்து வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு ஆறு ஏழு மட்டும் தெரியாது.
எத்தனாவது வரைக்கும் சொல்லுவீங்க? ஒன்றாவது வாய்ப்பாடு எது வரைக்கும் சொல்லுவீங்க? பாஞ்சு பதினாறு அந்த வருஷம் இருக்கே, அது எது வரைக்கும் சொல்லுவீங்க?
அதுவும் சொல்ல மாட்டோம், பத்து வரைக்கும் தான் சொல்லுவோம்.
அதாவது பைத்தொன்னா பத்து அப்படி முடிச்சுக்கிருவீங்களா?
ஆ
பதினொன்னா பதினோருன்னாக்கு போக மாட்டீங்களா? எங்களுக்கு வந்து மொத்தம் வாய்ப்பாடு வந்து இருபது வரைக்கும் இருக்கும். அந்த வரிசை இங்கிட்டும் இருபது வரைக்கும் இருக்கும்.
ஓ
ஒன்றாம் வாய்ப்பாடு, ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, நாலாவது வாய்ப்பாடு, இருபது வாய்ப்பாடு வரைக்கும் இருக்கும். அந்த லைனும் பார்த்தீங்கன்னா இருபது வரைக்கும் இருக்கும். ஆனால் நாங்கள் பதினாறு வரைக்கும் தான் சொல்ல முடியும். எங்களுக்கு அது வரையும் தான் கற்றுக் கொடுத்தாங்க, பதினாறு பதினாறுன்னு. அது வரைக்குமாவது நம்ம கற்றுக்கணும். இப்போ நான் ரெண்டாவது வாய்ப்பாடு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோமா சும்மா சாம்பிளுக்கு?
அதை படிச்சுவோம்.
ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டா நாலு மூணு நாலு ரெண்டு எட்டு ஐ ரெண்டா பத்து, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு, எட்டு ரெண்டா பதினாறு, ஒம்பது ரெண்டா பதினெட்டு, பத்து ரெண்டா இருபது, பதினோரு ரெண்டா இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, பதிமூணு ரெண்டா இருபத்தி பதினாலு ரெண்டா இருபத்தெட்டு, பாஞ்சு ரெண்டா முப்பது, பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு, பதினாறு வரைக்கும் படிச்சுக்கோ.
ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு நாலு ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு ஏழு பதினாறு எட்டு பதினெட்டு பதினாறு பதினெட்டு பதினாறு இருபது.
அவங்க ஒரு வேளை உங்களை பத்து வரைக்கும் தான் சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கற்று. ஏன்னா வாய்ப்பாடுலாம் நமக்கானது, என்றைக்குனாலும் நமக்கு கணக்கு போடுறதுக்கு உதவியாக இருக்கும். வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டது வாய்ப்பாடு. எப்பயுமே வாய்ப்பாடை வந்து ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படியே கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து செல்ஃபாக நம்ம இன்ட்ரெஸ்ட்டில் அது கூடவே கற்றுக்கிறது நல்லது. பதினாறு வரைக்கும் வாய்ப்பாடு கற்றுக்க ட்ரை பண்ணு. உனக்கு கணக்கு போடும்போது ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி உனக்கு வராது. இந்த வாய்ப்பாடு நம்ம கற்றுக்கிறது அது கணக்கை ஈஸியாக கூட்டுறதுக்கு பெருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தான். சரியா? மனசுக்குள்ளேயே ஈஸியாக பண்ணிடுவோம். நாளைக்கு அது வந்து ரூபாயில் போய் நிற்கும். ரூபா மற்றவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் பண்ணும்போது இந்த வாய்ப்பாடு தான் நமக்கு உதவி செய்யும்.
ஆமாம்,
சரியா? அதனால் பதினாறு வரைக்கும் கற்றுக்கோங்க. பள்ளிக்கூடத்தில் பத்து வரைக்கும் சொன்னாலும் இந்த மொத்த வாய்ப்பாடையும் அதே மாதிரி நாங்கள் பதினாறு வரைக்கும் எங்களுக்கு இருக்குது.
எனக்கு இருபது வரைக்கும் தெரியும்.
இங்கேயும் பதினாறு, இங்கிட்டும் பதினாறு. ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, நாலாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு, ஆறாவது வாய்ப்பாடு, ஏழாவது வாய்ப்பாடு, எட்டாவது வாய்ப்பாடு, ஒன்பதாவது வாய்ப்பாடு, பத்தாவது வாய்ப்பாடு, பதினொன்றாவது வாய்ப்பாடு, பன்னெண்டாவது வாய்ப்பாடு, பதிமூணாவது, பதினாலாவது, பதினஞ்சு, பதினாறுன்னு இருக்கும்.
அஞ்சாவது வாய்ப்பாடு மட்டும்தான்.
எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியான வாய்ப்பாடு எதுன்னு சொல்லு. மொத்தத்திலே வாய்ப்பாடுனாலே ஈஸிப்பா அந்த வாய்ப்பாடு அப்படின்னு எந்த வாய்ப்பாடு சொல்ல?
அஞ்சாவது வாய்ப்பாடு.
அஞ்சாவது வாய்ப்பாடு ஈஸி, ரெண்டாவது வாய்ப்பாடு ஈஸி, அதுக்கப்புறம் இந்த பத்தாவது வாய்ப்பாடு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஒன்றாவது வாய்ப்பாடு ரொம்ப ரொம்ப ஈஸி.
இருக்கிறதுலே ஈஸியான வாய்ப்பாடு பத்தாவது வாய்ப்பாடு.
ஆமாம்,
ஒரு பத்தா பத்து, ரெண்டு பத்தா இருபது, மூணு பத்தா முப்பது, நாலு பத்தா நாற்பது, அஞ்சு பத்தா ஐம்பது, ஆறு பத்தா அறுபது, ஏழு பத்தா எழுபது, எட்டு பத்தா எண்பது, ஒம்பது பத்தா எண்பது, பத்து பத்தா ஒம்பது பத்தா தொண்ணூறு, பத்து பத்தா நூறு, பதினோரு பத்தா நூற்றி பத்து.
பத்து இருபத்தாறு இருபது மூவத்தாறு முப்பது நாலு பத்தாறு நாற்பது ஐந்து அறுபது அறுபத்தி அறுபது ஏழு பத்து எழுபது எட்டு பத்து எண்பது ஒன்பது பத்து எண்பது ஒம்பது பத்து தொண்ணூறு பத்து பத்து நூறு பதினொன்று இருபது
அந்த பதினாறு வரைக்கும் போயிடணும். ஆ நாங்கள் ஜாலியாக எங்கள் ஸ்கூலில் பத்தாவது பாடம் வந்துச்சுன்னா மட்டும் குஷியாக எல்லோரும் சேர்ந்து கத்தி கத்தி பாட ஆரம்பிச்சிடுவோம்.
பன்னெண்டு பத்து நூற்றி பத்து, பன்னெண்டு பத்தா.
பத்து பத்து நூறு, பதினாறு பத்தா நூற்றி பத்து, பன்னெண்டு பத்தா நூற்றி இருபது அப்படின்னு போயிட்டே இருக்கும். பதினாறு வரைக்கும் படிக்கணும் சரியா? உங்களை பத்து வரைக்கும் சொன்னாலும்.
எனக்கு இருபது இருபது வரைக்கும் எந்த வாய்ப்பாடு தெரியும் தெரியுமா?
ம்
ரெண்டாவது வாய்ப்பாடு, அடுத்து அஞ்சாவது வாய்ப்பாடு, பத்தாவது வாய்ப்பாடு, இது மூணு தான் தெரியும்.
ம் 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 எல்லாமே கற்றுக்கோ. கொஞ்ச நாளைக்கு தான் எங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, மத்தியானம் இப்போ இது இருக்குல்ல சாப்பாட்டு இடைவேளை, அந்த சாப்பாடு இடைவேளையில நாங்கள் வந்துடணும்.
ஆ
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் டைம் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்துடணும். பெல்ல ஒன்றரை மணிக்கெல்லாம் பெல் அடிச்சிருவாங்க. ரெண்டு மணிக்கு தானே பாடம் நடத்துவாங்க. அந்த அரை மணி நேரத்துக்கு எங்களை உட்கார வச்சு கும்பலாக எல்லா கிளா எல்லா கிளாஸ் பிள்ளைங்களையும் ஒன்றா உட்கார வச்சுருவாங்க. ஒரு ஹால் மாதிரி ஒரு இப்போ மொத்தமான இடத்துல.
பெரிய ஹால் மாதிரி இருக்கும்.
ம் அதில் உட்கார வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, வாய்ப்பாடு ஒரு ஆளை எந்திரிச்சு சொல்ல சொல்லுவாங்க. நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக கதை பேசிகிட்டு இருப்போம், தூங்கிட்டு இருப்போம். அதெல்லாம் கவனிப்பாங்க. அவங்கள டப்புன்னு எழுப்பி அவங்க எங்கே விட்டாங்களோ அங்கேருந்து சொல்லும்பாங்க. அப்போ என்ன செய்வோம், நம்ம ரொம்ப கவனமாக கவனிப்போம். இப்போ நான் ஆயிரம் ரெண்டா பத்து, ஆறு ரெண்டா பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் வச்சுக்கோ, நீ உடனே நிப்பாட்டுன்னு சொல்லிடுவாங்க.
நான் ஆமாம், பெரியமா பெரியமா
அவன் எதுலேருந்து விட்டான்னா நீ அங்கேருந்து ஆரம்பி இன்னொரு ஆளை கூப்பிடுவாங்க. அவங்க ஏழு ரெண்டா பதினாலு, எட்டு ரெண்டா சொல்லணும். தேவைன்னு முடிச்சா அடி. அப்போ எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா வாய்ப்பாடை கவனிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல பழக்கம், பழைய காலத்து பழக்கம். அதை கட் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஆக்கிட்டாங்க. கும்பலாக உட்காந்து வாய்ப்பாடு டெய்லி டெய்லி சாப்பாட்டுக்கு அப்புறம் அப்புறம் சாயந்தரத்தில் சில நேரத்தில் பிடி பீரியட்லேயே அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. உட்காந்து அப்போல்லாம் மணி கிடையாதுல, பள்ளிக்கூடமே விட்டுட்டா கூட நீங்கள் உட்காந்தே இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காருன்னு சொல்லிடுவாங்க.
எங்களுக்கெல்லாம் மத்தியானம்
அதெல்லாம் ஒரு அவங்க பெருந்தன்மையாக பண்ணது. பள்ளிக்கூடத்தில் வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும், அவங்க கணக்கெலாம் நல்லா போடணுன்றக்காண்டி கணக்கை நம்ம கற்றுக்கிறதே இந்த மேலே மேலே சில கணக்கு இருக்குது பெரிய கிளாஸ்க்கு, அது புரோஜனம் இல்லை. நமக்கு தேவை இந்த கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், இந்த கணக்கு நமக்கு எப்பயுமே வாழ்க்கையில் உதவும். அப்போ அதுக்கு நமக்கு வாய்ப்பாடு நல்லா தெரியணும். வாய்ப்பாடு நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம ஈஸியாக.
பெரியமா ஒரு கதை சொன்னாங்க எங்கள் மிஸ் இங்கிலீஷில்.
ம் ஆ
தமிழில் யாரையாவது சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ஆ ம் ம் ஆ very good very good very good.
நான் பாதி இது சொன்னேன், ஃபுல்லாக சொல்லிட்டேன். எனக்கு பிரே பேனா ப்ரைஸாக வச்சுச்சு.
அதனால் நான் சொல்கிறேன், வெறுமனே ஸ்கூலில் கொடுக்குறது மட்டும் கிடையாது.
நல்லா புரிஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
எங்களோட பழைய நாங்கள்லாம் பழைய ஆளுங்க, நாங்களும் படிச்சுட்டு வந்திருக்கோம்ல. அப்போ எங்கள் எங்களோட டிப்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் என்ன கடந்து வந்தோம், என்ன எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு நீங்கள் அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சரியா? முக்கியமாக வாய்ப்பாடு, வாய்ப்பாடை நல்லா மனப்பாடம் பண்ண பழகணும். சரியா?
வாய்ப்பாடு மட்டும்தான். அது இருந்துச்சுன்னா எது வேணாலும்
வாய்ப்பாடு தான் நமக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம். நம்ம வாழ்க்கைக்கே நம்ம வந்து வாய்ப்பாடு தான் ரொம்ப முக்கியம்.
எது வேணாலும் எது வேணாலும் எது வேணாலும் கூட்டலாம்.
ம் ம் மனசுக்குள்ளேயே டக்கு டக்குன்னு கணக்கு போட்டுடலாம்.
கூட்டல கூட ஈஸியாக பண்ணலாம்.
நம்ம ஒரு சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஞாபக சக்திக்கும் அது ரொம்ப உதவியாக இருக்கும். வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணுறது ஞாபக சக்திக்கு உதவியாக இருக்கும்.
அடுத்து பணம் இருந்துச்சுன்னா எத்தனை ரூபாய் எந்த இதுக்கு பதிலாக பத்து பத்தாயிரம் வாய்ப்பாடு சொல்லி சொல்லி எண்ணிக்கலாம்.
ம் ஆ பத்தா வாய்ப்பாடு மட்டும் இல்லை, எல்லா வாய்ப்பாடையும் நம்ம கற்றுக்கணும். எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறோமோ அதை தான் கற்றுக்க ட்ரை பண்ணணும்.
ஒரு ரூபா என்னன்னா ஒரு ரூபா வாய்ப்பாடு சொல்லி எண்ணிக்கலாம்.
எங்களுக்கு ஒன்றாம் வாய்ப்பாடெல்லாம் எடுத்துட்டாங்க, வேணான்ட்டாங்க. அது ரொம்ப காமெடியாக இருக்குன்ட்டு ரெண்டாவது வாய்ப்பாடுலேருந்து தான், ரெண்டாவது வாய்ப்பாடுலேருந்து பதினாறாவது வாய்ப்பாடு வரைக்கும் தான்.
எனக்கு ரெண்டாவது வாய்ப்பாடுலேருந்து எனக்கு ரெண்டாவது வாய்ப்பாடுலேருந்து பத்தாவது வாய்ப்பாடு வரைக்கும்.
அது மாதிரி பதினாறு வரைக்கும் சொல்லுவோம். அந்த இந்த வருஷையும் பதினாறு வரைக்கும் சொல்லுவோம். ம்
ஆனால் என்ன, பதினொன்றாவது ஈ ஈஸியாக இருக்க மாட்டேங்குது.
சரி.
பாதி பேருக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
எங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே பதினொன்றாவது வாய்ப்பாடு வரைக்கும் பாதி பேர் படிப்பாங்க.
ஏபிசிடியில் சின்ன ஏபிசிடி பெரிய ஏபிசிடி ரெண்டுமே சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ தெரியுமா, அது எனக்கு எல்கேஜிலேருந்து தெரியும் தெரியுமா.
சரி சரி. ம் அப்படியா? குறள், திருக்குறள் உனக்கு என்ன திருக்குறள் தெரியும்?
திருக்குறளில் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்.
அது திருக்குறள் அப்படின்றா?
முத்துக்குருசி.
திருக்குறளை இன்னும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கல. அப்போ நீ ஒரு திருக்குறள் புக் வாங்கி வச்சுக்கோ. அதான் நீயே செல்ஃபாக கற்றுக்கோ கொஞ்சம்.
நான் இப்- இனிமேல் லைப்ரரிக்கு போகலான்னு நினைக்கேன்.
உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா ஃபஸ்ட்டு திருக்குறள் என்ன வரும்னு நினைக்கிறேன், அகர முதல எழுத்தெல்லாம் தான் வரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நம்ம வீட்டில் குட்டி திருக்குறள் ஒன்று இருக்குது, அதை வாசிச்சு பாரு அப்புறமா. ஆ பெருசும் கிடக்குடா, ஒரு பெரிய புக்கும் இருக்குது, சின்ன புக்கும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
திருக்குறள் யாராவது எழுதியிருப்பாங்களே.
திருவள்ளுவரை தெரியுமா உனக்கு? திருக்குறளே தெரில, ஆனால் திருவள்ளுவரை தெரியுமா?
திருவள்ளுவர் ஆ தெரியும் தெரியும்.
எப்படி தெரியும்?
மிஸ் சொல்லுவாங்க.
மிஸ் நீ பார்த்தது இல்லையா? அவர் எப்படி இருப்பார் என்னன்னு தெரியுமா? பார்த்ததில்ல.
ஃபோட்டோ வேணா பார்த்துருக்கேன். ஆமாம்.
ஆ அவனா தான் ஞாபகம் பண்ணணும், அவனுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாது.
ஆ கன்னியாகுமரி போனோம்.
சரி, இனிமேல் திருக்குறள் நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக.
ஆனால் பெரிய சிலை இருந்துச்சு. ஆனால் தங்கச்சிலைன்னு தெரியல.
வாய்ப்பாடு வாய்ப்பாடு இந்த பாரு, வாய்ப்பாடு திருக்குறள் ரெண்டும் முக்கியம்.
தங்கச்சிலை இருந்துச்சுன்னா
திருக்குறள் நம்ம லைஃப்லேயே அப்ளை பண்ணி பார்க்க முடியும்.
தெரியுமா? கன் கன்னியாகுமரியில்
நமக்கு ஒரு ஃப்ரெண்டு வர்றான்னு வச்சுக்கோ, இந்த ஃப்ரெண்டு கூட நம்ம பழகலாமா வேண்டாமான்னா திருக்குறளில் ஒன்று விச ஒரு ப குறள் இருக்கும், அது நட்பாராய்தல்னு ஒன்று இருக்கும். அதை ஃபுல்லாக நம்ம படித்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோ, நமக்கு ஈஸியாக ஒருத்தவங்கள்ட்ட பழகலாமா வேண்டாமான்னு அந்த முடிவு எடுக்க முடியும். சரியா? இந்த மாதிரி நிறையா விஷயம் நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிக்கிறதுக்கு திருக்குறளில் நமக்கு டிப்ஸ் இருக்கும்.
ஏன்
டிப்ஸுன்னா அதில் ஒரு வழி இருக்கும். அந்த வழியை அப்போ முன்னக்கூடயே நம்ம திருக்குறள்லாம் படித்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எது எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எப்படி தெரியுமா? நம்ப முடியல.
நான் உனக்கு சொல்லித்தரேன், நான் உனக்கு சொல்லித்தரேன், நான் எதுக்கு இருக்கேன்?